வணக்கம். நீங்கள் பார்த்தீங்கன்னா வெறும் 50 ரூபாயில் pan card இப்போ உங்களுக்கு தொலைஞ்சு போச்சுன்னா, காணா போயிடுச்சுன்னா எப்படி நம்ம அப்ளை பண்ணலாம்? வீட்டிலேருந்தே நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். மொபைலு கூட இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அது எப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ஜாப் ஐடி அப்படிங்கிற இன்னொரு ஜாப் சம்மந்தமான ஒரு சேனல் நம்ம ஆரம்பிச்சிருக்கோம். அதுக்கான லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் தந்திருக்கேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் ஜாபுக்கான நோட்டிஃபிகேஷன் நீங்கள் பார்க்கலாம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே எப்படி நம்ம அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அதுமாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிக்கங்க. அவங்களும் வீட்டிலேருந்தே நான் அப்ளை பண்ணிக்கிட்டும். ரெண்டு வெப்சைட் இருக்கும். இப்போ நீங்கள் pan card reprint அப்படின்னு சர்ச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி உங்களுக்கு பேஜ் உங்களுக்கு வரும். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு NSDL UTIDSL அப்படின்னு ரெண்டு மெயின் வெப்பேஜ் வரும். அது கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு facility of reprint PAN card UTISL அப்படிங்கிற ஒரு வெப்சைட் லிங்க் இருக்கும். அதை கூட நீங்கள் கிளிக் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ரெண்டு வெப்சைட்டில் ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிற வெப்சைட் பார்த்தீங்கன்னா NSDL வெப்சைட்டில் pan card எப்படி நம்ம ரீப்ரிண்ட் பண்ணுறது அப்படிங்கிறத பார்ப்போம். அதை கிளிக் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேஜ் உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். நீங்கள் pan card, உங்கள் ஆதார் கார்டு, உங்கள் டேட் ஆஃப் பர்த்து நீங்கள் வச்சுக்கணும் நீங்கள் கையில். அதை வச்சுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்கள் பேன் கார்டை நம்பர் இருந்துச்சுன்னா இதை டைப் பண்ணிக்கோங்க. உங்கள் pan card நம்பர் மாறாமல் என்ன pan card நீங்கள் உங்களுக்கு தொலைஞ்சிருச்சோ அந்த pan card நம்பர் உங்கள்கிட்ட இருக்கணும் இந்த வெப்சைட்டில். இப்போ அந்த வெப்சைட்டில் பார்த்தீங்கன்னா அது தேவையில்லை, நம்ம அதை அடுத்த வீடியோவில் பார்ப்போம். இப்போ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா இந்த pan card நம்பரை மாறாமல் டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அது கீழே ஆதார் கார்டு இருக்கும். இப்போ உங்கள் pan card உங்கள் பேரில் என்ன ஆதார் கார்டு இருக்கோ உங்களோட ஆதார் கார்டு தான் நீங்கள் வந்து இதில் கொடுக்கணும். இப்போ யாரோட பேன் கார்டோ அவங்களோட ஆதார் கார்டு இதில் டைப் பண்ணிக்க, நம்பர் மாறாமல். டைப் பண்ணதுக்கப்புறம் உங்கள் ஆதார் கார்டு உங்கள் பேன் கார்டில் என்ன டேட் ஆஃப் பர்த் நீங்கள் கொடுத்துருக்கீங்களோ அந்த டேட் ஆஃப் பர்த்து இதில் அதே மாதிரி உள்ளது போல் இதில் கொடுத்துக்குங்க. கரெக்டாக கொடுத்ததுக்கப்புறம் இப்போ பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இயர் இருக்கும், அந்த இயர் மாறாமல் கொடுத்துக்குங்க. அப்புறம் உங்கள்கிட்ட ஜிஎஸ்டி இந்த ஆப்ஷனல் தான் அது. ஜிஎஸ்டி இதை நீங்கள் ஃபில் பண்ண தேவையில்லை. கீழே பார்த்தீங்கன்னா உங்கள் டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் உங்களுக்கு டிக் பாக்ஸ் இருக்கும். இப்போ உங்களுக்கான ஃபீஸ் பார்த்தீங்கன்னா 100 ரூபா தான். இப்போ நீங்கள் இந்தியாவுக்கு இப்போ வெளிலேருந்து நீங்கள் அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு 950 ரூபா சம்திங் உங்களுக்கான அமௌண்ட் இருக்கும். இப்போ நம்ம இந்தியாவுக்குள்ளே இருந்து நம்ம அப்ளை பண்ணுறதுனால இப்போ இந்தியாவுக்கு உள்ளேருந்து நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா உங்களுக்கு 50 ரூபா உங்களுக்கு. இப்போ இந்தியாவுக்கு வெளிலேருந்து நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா 950 ரூபா சம்திங் உங்களுக்கான சார்ஜஸ் உங்களுக்கு அவங்க பிடிப்பாங்க. இப்போ நமக்கு 50 ரூபா தான் நமக்கு பார்த்தீங்கன்னா நம்ம அப்ளை பண்ணுறதுக்கு. அது நீங்கள் எதுனாலும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ ஜிஎஸ்டி நம்பர் நீங்கள் ஆப்ஷன் தான் உங்களுக்கு நீங்கள் ஃபில் பண்ண தேவையில்லை, நம்ம ஆல்ரெடி சொன்னது தான். இப்போ கீழே உங்களுக்கான இன்ஸ்ட்ரக்ஷன் டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் இருக்கும். அதை படித்து பார்த்துட்டு அதை கிளிக் பண்ணிக்கிங்க. அந்த பாக்ஸை அதை கிளிக் பண்ணால் தான் உங்களுக்கு அடுத்த பேஜுக்கு உங்களுக்கு ரன் ஆகும். அதே மாதிரி மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேப்சா இருக்கும். மாறி மாறி உங்களுக்கு கேப்சா கேபிட்டல் ஸ்மால்னு கலந்துருக்கும். அதை பார்த்து கரெக்டாக டைப் பண்ணிக்கோங்க. இப்போ அது கூட இப்போ உங்களுக்கு குழப்பமாக இருந்துச்சுன்னா இப்போ அடுத்த கேப்சா கூட நீங்கள் சைடில் உள்ள அந்த இதை நீங்கள் அமுக்குனீங்கன்னா உங்களுக்கு மாறும். உங்களுக்கு கேப்சாவும் நீங்கள் பார்த்து நீங்கள் டைப் பண்ணிக்கலாம். டைப் பண்ணதுக்கப்புறம் கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கான இது இருக்கும், சப்மிட்ங்கிற ஆப்ஷனு. அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அது கிளிக் பண்ணப்போ பார்த்தீங்கன்னா உங்களோட டீட்டெயில்ஸ் ஃபுல்லாகவே உங்களுக்கு வந்துடும். உங்கள் pan card, ஆதார் கார்டு உள்ள எல்லா டீட்டெயிலும், உங்கள் ஃபோன் நம்பரு, அப்புறம் ஒரு டீட்டெயில் விடாமல் எல்லாமே வந்துடும். மொபைல் நம்பர், இமெயில் ஐடி, உங்கள் வில்லேஜ் நேமு, உங்கள் போஸ்ட் ஆஃபீஸ் நேமு, எல்லா டீட்டெயிலுமே அதில் நமக்கு கொடுத்துருவாங்க. நமக்கு உங்கள் மொபைல் நம்பர் லாஸ்ட்டு, உங்கள் மொபைல் நம்பர் என்ன நீங்கள் ஆட் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிற மொபைல் நம்பர் லாஸ்ட்டு 4 டிஜிட் உங்களுக்கு அதில் வரும். அதை பார்த்துக்குங்க. உங்கள் பின்கோட் நம்பர் ரைட்டாக இருக்கான்னு பார்த்துக்குங்க. எல்லாம் செக் பண்ணதுக்கப்புறம் இப்போ உங்களுக்கான ஓடிபி இப்போ உங்களுக்கு எதில் வரணும் அப்படின்னு கேட்டிருப்பாங்க. இமெயில் ஐடியா இல்லை மொபைல் நம்பரா இல்லை ரெண்டுத்துலேயும் கூட இப்போ நீங்கள் கொடுக்கலாமா? நீங்கள் போத்துங்க ஆப்ஷன் கொடுத்தா ரெண்டுத்துலேயுமே கூட உங்களுக்கு வரும் உங்களுக்கு ஓடிபி. இப்போ நான் வந்து இப்போ மொபைல் நம்பர் நான் கொடுத்துக்கிறேன். நான் இந்த மொபைல் நம்பர் தான் என்கிட்ட இருக்குது. இப்போ உங்கள்கிட்ட இப்போ அந்த மொபைல் நம்பர் இல்லைனா இமெயில் அட்ரஸில் கூட நீங்கள் கொடுத்துக்கலாம். இப்போ நான் மொபைல் நம்பர் நான் சூஸ் பண்ணிக்கிறேன். சூஸ் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கீழே ஜெனரேட் இந்த ஓடிபி அப்படிங்கிற ஆப்ஷனு உங்களுக்கு கடைசியாக உங்களுக்கு இருக்கும். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கிங்க. கீழே ஐ மீன் அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் இருக்கும். அது கிளிக் பண்ணதுக்கப்புறம் இந்த ஜெனரேட் ஓடிபி அந்த ஓடிபியை நீங்கள் கிளிக் பண்ணிக்கிங்க. அது கிளிக் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பேஜ் உங்களுக்கு லோட் ஆகி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 10 நிமிஷத்துக்காக நீங்கள் அந்த ஓடிபியை நீங்கள் டக்குன்னு நீங்கள் அதை கொடுக்குற மாதிரி இருக்கும். உங்கள் மொபைலுக்கு ஒரு மெசேஜ் வந்துருக்கும் ஓடிபி. அந்த மெசேஜ் பார்த்து ஓடிபி நீங்கள் இதில் கொடுத்துக்குங்க. 10 செகண்ட் தான் உங்களுக்கு இதுக்கான டைமு. அதுக்குள்ளே உங்கள் செல்லுக்கான ஓடிபியை நீங்கள் இதில் டைப் பண்ணிக்கோங்க. அந்த ஓடிபியை டைப் பண்ணதுக்கப்புறம் கீழே பார்த்தீங்கன்னா இந்த வேலிடேட் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும் உங்களுக்கு. அந்த ஆப்ஷனை அந்த ப்ளூ கலர் அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அது கிளிக் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேஜ் உங்களுக்கு அதே மாதிரி உங்களுக்கு லோட் ஆகும். நான் அடுத்த பேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பே பண்ணுறதுக்கான ஆப்ஷன் உங்களுக்கு இப்போ பேடிஎம், விசா அதில் கூட நீங்கள் பே பண்ணிக்கலாம். இல்லை அதர் இதில் கூட பில் டெஸ்கில் கூட நீங்கள் பே பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வந்து பேடிஎம், விசா, ரூபி இதான் நம்மகிட்ட அதிகமாக இருக்கும். அதனால் நம்ம அதை சூஸ் பண்ணிப்போம் பேமெண்ட் மெத்தடை. அதை சூஸ் பண்ணதுக்கப்புறம் கீழே உங்களுக்கான ஆப்ஷன் உங்களுக்கு இருக்கும். எவ்வளோ அமௌண்ட்டு அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். அதை பார்த்துக்குங்க. பார்த்ததுக்கப்புறம் உங்கள் ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் பார்த்தீங்கன்னா இதுலேயே அதில் நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா அதுக்கான ஸ்ட்ரக்சர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதுலேயே உங்களுக்கு காமிக்கும். இந்த பார்த்தீங்கன்னா இதுலேயே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ உங்களுக்கு ஃபீஸு அப்படின்னு. அந்த ஃபீஸை கூட நீங்கள் செக் பண்ணிக்கலாம். செக் பண்ணதுக்கப்புறம் I agree இந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் அதை கிளிக் பண்ணதுக்கப்புறம் பேமெண்ட் மெத்தட் கீழே ஆப்ஷன் இருக்கும். அது ப்ராசஸ் கொடுத்துக்குங்க. அதை கிளிக் பண்ணிக்கிங்க. அதை கிளிக் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்த பேஜ் உங்களுக்கு லோட் ஆகும். இப்போ இந்த பேஜில் பார்த்தீங்கன்னா உங்கள் டிரான்சாக்ஷன் ஐடி, உங்கள் பேமெண்ட் மெத்தட் இருக்கும் மேலே. அதை கிளிக் பண்ண பேமெண்ட் மெத்தட் அது கீழே பார்த்தீங்கன்னா அதே மாதிரி ப்ளூ கலர் இருக்கும். அதை கிளிக் பண்ணிக்கிங்க. இதேமாதிரி உங்களுக்கு பேமெண்ட் கேட்வே உங்களுக்கு லோட் ஆனதுக்கப்புறம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் பே பண்ணுறதுக்கான இந்த பேடிஎம் மெத்தட் உங்களுக்கு வந்துடும். இதில் நீங்கள் உங்கள் பேடிஎம் உங்கள் ஸ்கேனரை வச்சு ஸ்கேன் பண்ணதுக்கப்புறம் இதுக்கான அமௌண்ட்டு நீங்கள் 50 ரூபா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு அதில் காமிக்கும். அது பே பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக லோடாகி உங்களுக்கு அடுத்த பேஜுக்கு போய் உங்கள் பேமெண்ட் வந்து சக்ஸஸ் ஆகிடும். ஒரு 4 நாள் அதுக்குள்ளே உங்களுக்கான pan card உங்களுக்கு வீட்டுக்கே உங்களுக்கு வந்துடும். ஒரு ஈஸியான மெத்தட் தான் இது. நான் வீடியோவில் சொன்னால் உங்களுக்கு ரொம்ப நேரம் ஆகுது. இதை நீங்களே அதை டைப் பண்ணிங்கன்னா ஈஸியாக 2 நிமிஷத்தில் இந்த வேலையை நீங்களே வீட்டில் இருந்து நீங்கள் பண்ணிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வேணால் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. அடுத்த pan card வெப்சைட்டில் எப்படி நம்ம அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிற வீடியோ நம்ம அடுத்த வீடியோ பார்ப்போம். நன்றி.